ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளால் அருளிய ஷண்முக கவசம். அண்டமாய் அவனியாகி அரியொணாப் பொருளது ஆகி தொண்டர்கள் குருவுமாகி துகள் அரு தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என அருள் ஈசன் ஆன தின்திரள் சரவணத்தான் தினமும் என் சிரசை காக்க. ஆதியாம் கயிலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க. தூதவிழ் கடம்பந்தாரான் தானிருநுதலை காக்க. சோதியாம் தணிகை ஈசன் துரிசு இலா விழியை காக்க. நாதனாம் கார்த்திகேயன் நாசியை நயந்து காக்க. இரு செவிகளையும் செவ்வேல் இயல்புடன் காக்க. வாயை முருகவேல் காக்க. நாப்பல் முழுதும் நல்குமரன் காக்க. துரிச அரு கதுப்பை யானை துண்டனார் துணைவன் காக்க. திருவுடன் பிடரி தன்னை சிவசுப்பிரமணியன் காக்க. ஈசனாம் வாகுலேயன் எனது கந்தரத்தை காக்க. தேசுரு தோல்விலாவும் திருமகள் மருகன் காக்க. ஆசிலா மார்பை ஈராறு ஆயுதன் காக்க. எந்தன் ஏசிலா முழங்கை தன்னை எழில் குறிஞ்சிகோன் காக்க. உறுதியாய் முன்கை தன்னை உமையிளமதலை காக்க. தருகன் ஏறிடவே என் கைதளத்தை மாமுருகன் காக்க. புறம்பங்கையை அயிலோன் காக்க. பொறிக்கர விரல்கள் பத்தும் பிறங்கு மால் மருகன் காக்க. பின் முதுகை செய் காக்க. ஊன் நிறை வயிற்றை மையை ஊர்த்தியோன் காக்க. வம்புதோள் நிமிர் சுரேசன் உந்திச் சுழியினை காக்க. குய்ய நாணினை அங்கி கௌரி நந்தனன் காக்க. பீஜ ஆணியை கந்தன் காக்க. ஆறுமுகன் குதத்தை காக்க. எஞ்சிடாது இடுப்பை வேலுக்கு இறைவனார் காக்க காக்க. அம்ஜகணன் ஓர் இரண்டும் அரன்மகன் காக்க காக்க. விஞ்சிடு பொருள் காங்கேயன் விளரடித் தொடையை காக்க. செஞ்சரணநேச ஆசான் திமிரு முன் தொடையை காக்க. ஏரகதேவன் என் தாள் இருமுழங்காலும் காக்க. சீருடை கணைக்கால் தன்னை சீரலை வாய்த்தே காக்க. நேருடை பரடு இரண்டும் நிகழ் பரங்கிரியன் காக்க. சீரிய குதிக்கால் தன்னை திருச்சோலை மலையன் காக்க. ஐயுறு மலையன் பாதத்து அமர் 10 விரலும் காக்க. பையுறு பழனிநாத பரன் அகம் காலை காக்க மெய்யுடன் முழுதும் ஆதி விமல சண்முகவன் காக்க தெய்வ நாயக விசாகன் தினமும் என் நெஞ்சை காக்க ஒளி எழ உரத்த சத்த தொடுவரு பூத பிரேதம் பழிகொள் இராக்கதப்பே பலகணத்து எவை ஆனாலும் கிளிகொலையனை வேல் காக்க கெடுபரச் செய்யும் சூன்யம் வலியுள மந்திர தந்திரம் வருத்திடாது அயில்வேல் காக்க ஓங்கிய சீற்றமே கொண்டு வணிவில்வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் எக்கம் தடி பரசு ஈட்டியாதி பாங்குடை ஆயுதங்கள் பகைவர் என் மேலே ஓச்சின் தீங்கு செய்யாமல் என்னை திருக்கைவேல் காக்க காக்க அவ்வியமுலர் ஊன் உண்போர் அசடர் பேய் அரக்கர் புல்லர் தெய்வர்கள் எவர் ஆனாலும் திடமுடன் எனைமல் கட்ட தவ்விய வருவாராயின் சராச்சரம் எல்லாம் புறக்கும் கவ்வுடைச் சூரச்சண்டன் கை அயில் காக்க காக்க கடுவிட பாந்தல் சிங்கம் கரடிநாய் புலிமாயானை கொடிய கோணாய்க் குரங்கு கோலமார்ச்சாலம் சம்பு நடையுடை எதனாலேனும் நான் இடர்பட்டிடாமல் சடுதியில் வடிவேல் காக்க சாணவிமுளைவேல் காக்க ஞகரமே போல் தழியி ஞானவேல் காக்க வன்புல் சிகரித்தேல் நண்டுகவாளி செய்யன் ஏறு ஆளப்பள்ளி நகமுடை ஓந்தி பூரான் நளிவண்டு புலியின் பூச்சி முகமிசை இவையால் ஏற குவோர் ஊதி இலாது ஐவேல் காக்க சலத்தில் உய்வன் மீன் ஐறு தண்டுடை திருக்கை மற்றும் நிலத்திலும் சலத்திலும் தான் நெடுந்துயர் துறர்க்கே உள்ள குலத்தினால் நான் வருத்தம் கொண்டிடாது அவ்வேலை பலத்துடன் இருந்து காக்க பாவகி கூர்வேல் காக்க ஞமலியம் பரியன் கைவேல் நவக்கிரகக்கோள் காக்க சுமவிழி நோய்கள் தந்த சூளையாக்ரான ரோகம் திமிர்கழல் வாதம் சோகை சிரமடிக்கர்ண ரோகம் எமை அணுகாமலே பன்னிரு புயஞ்சயவேல் காக்க டமருகத்து அடிபோல் நைக்கும் தலையிடிக் கண்ட மாலை குமுருவிப் புருதி குன்மம் குடல் வழி இழை காசம் நிமிரனாயிருந்தும் வெட்டை நீர் பிரேமகம் எல்லாம் எமை அடையாமலே குன்று எரிந்தவன் கைவேல் காக்க இணக்கம் இல்லாத பித்த எரிவு மாசுரங்கள் கைகால் முணக்கவே குறைக்கும் குஷ்டம் மூலவெண்முளை தீமந்தம் சனத்திலே கொல்லும் சன்னி சாலமென்று அறையும் இந்த பிணிக்குளம் எனை ஆளாமல் பெரும் சக்தி வடிவேல் காக்க தவணமா ரோகம் வாதம் சயித்தியம் அரோக சம்மை சுவரவே செய்யும் மூல சூடு இளைப்பு உட்டற்று விக்கல் அவதிசை பேதி சீழ்நோய் அண்டவாதங்கள் சூளை எவையும் என்னிடத்து எய்தாமல் எம்பிரான் தினிவேல் காக்க. நமை புரு கிரந்தி வீக்கம் அணுக்கிடு பாண்டு சோபம் அமர்த்திடு கருமை வெண்மை ஆகுபல் தொழுநோய் கக்கல் இமைக்கு முன் உருவழிப்போடு எழுப்புடை பகந்தராதி இமை பொழுதேனும் என்னை எய்தாமல் அருள்வேல் காக்க. பல்லது கடித்து மீசை படபடன்றே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி யமபடர் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓமைம் ரீம்பேல் காக்க. மண்ணிலும் மரத்தின் மீது மலையிலும் நெருப்பின் மீதும் தண்ணீரை ஜலத்தின் மீதும் சாரிசை ஊர்த்தி மீதும் விண்ணிலும் விளத்தின் உள்ளும் வேறு எந்த இடத்தும் என்னை நன்னி வந்து அருள் ஆர் சஷ்டி நாதன் வேல் காக்க காக்க. எகரமே போல் சூழ் ஏந்தும் நரும்பு என் வேல் முன் காக்க. அகரமே முதலாம் ஈராறு அம்பகன் வேல் பின் காக்க. சகரமோடு ஆறும் ஆனோன் தன்கை வேல் நடுவில் காக்க. சிகரமின் தேவமோழி திகழை வேல் கீழ்மேல் காக்க. ரஞ்சித மொழி தேவானை நாயகன் வள்ளி பங்கன் செஞ்சய வேல் கிழக்கில் திறமுடன் காக்க. அங்கி விஞ்சிடு திசையில் ஞான வீரன் வேல் காக்க. தெற்கில் எஞ்சிடா கதிர்காமத்தோன் இகலுடை அறவேல் காக்க. லகரமே போல் காளிங்கன் நல்லுடல் நெளிய நின்று தகரமர்த்தனே செய்த சங்கரி மருகன் கைவேல் நிகழ் நிறுதி திக்கில் நிலை பெற காக்க. மேற்கில் இகல் அயில் காக்க. வாயுவினில் குகன் கதிர்வேல் காக்க. வடதிசை தன்னில் ஈசன் மகன் அருள் திருள்வேல் காக்க. விடையுடை ஈசன் திக்கில் வேதபோதகன் வேல் காக்க. நடக்கையில் இருக்கும் ஞான்றும் நவில்கையில் நிமிர்க்கையில் கீழ் கிடக்கையில் தூங்கும் ஞான்றும் கிரிதுளை துளவேல் காக்க. இழந்து போகாத வாழ்வை ஈயும் முத்தையனார் கைவேல் வழங்கும் நல்வூன் உன் போதும் மால்விளையாட்டின் போதும் பழஞ்சுரர் போற்றும் பாதம் பணிந்து நெஞ்சு அடக்கும் போதும் செழும் குணத்தோடே காக்க. திடமுடன் மயிலும் காக்க. இளமையில் வாலிபத்தில் ஏறிடு வயோதிகத்தில் வளர் அருமுகச் சிவன்தான் வந்தனை காக்க காக்க. ஒளி எழு காலை முன்கில் ஓம் சிவசாமி காக்க. தெளிநடு பிற்பகல் கால் சிவகுருநாதன் காக்க. இறகுடை கோழித்தொகைக்கு இறை முன் இராவில் காக்க. திரளுடை சூர்பகைத்தே திகழ்பின் இராவில் காக்க நரவு சேர்த்தாழ்ச்சிலம்பன் நடுநிசீதன்னில் காக்க மறைதொழு குழகன் எம் கோன் மாறாது காக்க காக்க இனம் எடத் தொண்டொடோடும் இணக்கிடும் செட்டி காக்க தனிமையில் கூட்டந்தன்னில் சரவண பவனார் காக்க நனி அனுபூதி சொன்ன நாதர்கோன் காக்க இத்தை கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. கனிவோடு சொன்னதாசன் கடவுள்தான் காக்க வந்தே. ஸ்ரீ சண்முக கவசம் சம்பூர்ணம்.